Vijay சொன்னதை செஞ்சுட்டா அவரோட பேரை பச்சை குத்துகிறேன் அப்படின்ட்டு ஒரு நடிகர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நடிகர் யாரு, thalapathy அப்படி என்ன சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். thalapathy அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தமிழ்நாட்டோட அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் thalapathy நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாலுமே இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பவே பக்காவா thalapathy பாத்தீங்கன்னா பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம வர ஏப்ரல் மாசம் thalapathy பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்துறதுக்கும் முடிவு பண்ணியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் மாநாடு ஏப்ரல் மாசம் கிடையாது, தளபதியோட பிறந்த நாள் அன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் உண்மை. thalapathy எத்தனையோ இசை வெளியீட்டு விழா மேடைகள்ல அரசியல் பேசியிருந்தாலுமே ஒரு கட்சி தலைவரா முதல் முறையா அவரோட கன்னி பேச்சு அந்த மாநாட்டுல தான் ஆரம்பிக்க போகுது. சட்டமன்ற தேர்தல் வரும்போது விஜயோட கட்சியை பார்த்துக்கலாம், இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் கவனம் செலுத்தலாம் அப்படின்ட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலுமே அரசியல் கட்சி தலைவர்கள் எங்க போனாலுமே விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்ட்டு மீடியாக்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அரசியல் தலைவர்கள் கிட்ட மட்டும் இல்லாம சினிமா நடிகர்கள் கிட்டையும் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில தொண்ணூறுகள்ல பிரபலமான ஹீரோவா இருந்த ரஞ்சித் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் அரசியலுக்கு வந்தவங்க தேர்தல் சமயத்துல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியதே இல்ல. ஊழலை ஒழிக்கிறேன், மதுவை ஒழிக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனா எதுவுமே தமிழ்நாட்டுல நடந்த பாடு இல்ல. ஒருவேளை விஜய் தேர்தல்ல நின்னு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அவரை நான் தெய்வமா வழிபடுறது மட்டும் இல்லாம அவரோட பேரை என்னோட நெஞ்சில பச்சை குத்திக்குவேன். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்தவங்க சொன்னதை செஞ்சதே கிடையாது. அது மட்டும் இல்லாம காசுக்காக ஓட்டுகளை விற்க கூடாது, அப்படி காசுக்காக தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா ஒரு விஜய் இல்ல ஆயிரம் விஜய் வந்தா கூட தமிழ்நாட்டோட தலையெழுத்தை மாத்த முடியாது அப்படின்ட்டு நடிகர் ரஞ்சித் பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. சோ இவர் கொடுத்த ஒரு பேட்டி தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.